ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்திய பிரதமர் அமெரிக்கா பயணம் 3 நாள் பயணம் வந்துட்டு போயிருக்காரு. அதில் 3வது நாளாக வந்துட்டு அவர் வந்து யுனைடெட் நேஷன்ஸ், அதாவது ஐக்கிய நாடு சபைகளில் வந்துட்டு உரையாற்றியிருக்காரு. அதை பற்றின ஒரு உரையை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். அவரோட ஒரு லாங்குவேஜை வந்து நான் இதில் வந்துட்டு டிரான்ஸ்லேட் தான் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம். இதை வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா தான் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிற ஒரு கருத்து புரியும். இந்த ஒரு கருத்தை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐக்கிய நாடுகள் சபையோட 79வது பொதுச்சபை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் கலந்து கொண்டிருக்காரு. அந்த சபையில் வந்து உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ மனிதகுல வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா நடந்த மிகப்பெரிய தேர்தலில் 3வது முறையாக வந்துட்டு சேவை செய்ய மக்கள் வந்துட்டு அவருக்கு வாய்ப்பளிச்சு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து சொல்லியிருக்காரு. இதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, 10 வருடமாக வந்துட்டு ஆட்சி பண்ணேன், இப்போ 10 வருடத்தில் வந்துட்டு என்னோடய ஆட்சியினாலும் ஒரு மக்கள் ஈர்த்திருக்காங்க, அதாவது நான் நல்லது பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 3வது டைம் எனக்காக வந்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு அவர் சொல்ல வர்றாரு. தொடர்ந்து சொன்ன மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக மக்கள் தொகையில் வந்து 6ல் ஒரு பங்கினருக்குள்ள வந்துட்டு அவர் எதிர்கொளிக்க மாதிரி, அதாவது 800 கோடி பேர்த்தில் பார்த்தீங்கன்னா 145 கோடி பேர் வந்துட்டு நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதில் அதனால தான் வந்து அது 6ன்னு ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. 6ல் ஒரு பங்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. 6ல் ஒரு பங்கும்போது அந்த ஒரு பங்கு வந்துட்டு இந்தியா நாட்டிலேருந்து மட்டும் வர்ற மக்கள் தொகை, மீதி 5 மடங்கு வந்து அந்த ஒரு 5 பங்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட மக்கள் தொகை. உலகத்தோட வந்து எதிர்காலத்தை குறித்தும் சர்வ தேச நாடுகளோட ஒரு விவாதிக்கும் போதும் மனிதர்களை வந்துட்டு மையமாக கொண்ட ஒரு அணுமுகம் வந்துட்டு முன்னுரிமைப்படுத்தணும். அதாவது ஒரு ஒரு நாடுகளாக பார்த்தீங்கன்னா அத்தனை மக்கள் தொகை இருக்கிறாங்க, அவர்களுக்கான ஒரு தேவையை வந்துட்டு பூர்த்தி செய்யணும், அவர்களுக்கு தேவையான ஒரு உட்கட்டமைப்பு, அவர்களுக்கு தேவையான ஒரு பொது சேவை, அவங்களுக்கு தேவையான திட்டங்களை வந்துட்டு ஒரு சர்வதேச அமைப்புகள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கலாம். அதாவது மருத்துவ தேவை முதற்கொண்டு எல்லாமே வந்து பண்ணலாம். இதை வந்துட்டு அவர் சொல்கிறதுக்கு காரணம், ஏழ்மை நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு இன்னல்கள் வந்து இருக்க தான் செய்யுது. ஒரு சுகாதார பிரச்சனை இருக்குது, பல உணவு பற்றாக்குறை இருக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா உறங்க இடம் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பல இடங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. இதை வந்துட்டு அவர் மெயின் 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 இந்த ஒரு இதையை வந்துட்டு அவர் ஒரு மெயின் பண்ணி சொல்லியிருக்கிறார். அப்படி அதாவது அதை தொடர்ந்து பேசின மோடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனித குலத்தினோட வெற்றி என்பது போர்க்களத்தில் இல்லைன்னு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் என்னத்தை மீன் பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இதை மீன் பண்ணுறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். உலக நாட்டில் வர்ற இந்த ஒரு சூடான் பிரச்சனை இருக்கலாம். சூடானில் பார்த்தீங்கன்னா துணை இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கு இடையிலான போராக இருக்கலாம். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசா பிரச்சனை இருக்கலாம், உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை இருக்கலாம், ஆர்மேனியா அசர்பைஜான் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நாடுகளிடையே வந்து பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த நாடுகளில் வந்துட்டு சொல்கிறாரு, அவங்கள வந்து இன்டெரக்டாக வந்துட்டு கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காரு. மனித குலத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி என்பது ஒரு போரால் வந்துட்டு வெற்றிங்கிறது தீர்மானிக்கப்படாது அப்படிங்கிறத தான் அவர் சொல்ல வர்றாரு. அதை தொடர்ந்து பேசின மோடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போது பல அந்த ஒரு கூட்டு பலத்தினால் தான் உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு கூட்டு பலத்தில் தான் உள்ளது என்ன ஏன் வந்து அதை அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போ கூட்டு பலம்னு சொல்லும்போது பல நாடுகள் வந்துட்டு ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத விட பல நாடுகள் வந்து பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. பல நாடுகள் பிரிஞ்சிருக்கும் போது இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிருக்கிறாங்க, மெக்சிகோ அமெரிக்கா இந்த மாதிரி நாடெல்லாம் நீங்கள் வந்து சொல்லிட்டு போகலாம். இப்போ வந்துட்டு ஒவ்வொரு நாடுகளும் வந்துட்டு ஒவ்வொரு நாடுகளோட வந்து நட்புறவு கொள்ளும் போது வர்த்தகம், போக்குவரத்து, வளர்ச்சி, நட்புறவு மையப்படுத்தும்னு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சொன்ன கருத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கும் அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா மனித நலனும் உணவு மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து மோடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா இதோட அர்த்தத்தை வந்து பார்க்க போகிறோம். எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையும் போது அதில் மனிதர்கள் வந்துட்டு நலன் சார்ந்தும் அவங்களோட உணவு சார்ந்தும் ஏழை மக்களோட நோய்கள் அந்த ஒரு ஏழை மக்களும் அவங்களுக்கு வர நோய் வைரஸ் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துட்டு இல்லாமல் வந்துட்டு பாதுகாக்கிறது தான் வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்துட்டு ஆப்பிரிக்கா நாடுகளில் வந்துட்டு நடந்துட்டு இருக்குது. அந்த ஆப்பிரிக்கா நாடுகளை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இன்டைரக்ட் மெசேஜாக வந்து சொல்லியிருக்காரு ஐக்கிய நாடுகள் சபையில். அவர் அப்புறம் தொடர்ந்து பேசின அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 25 கோடி மக்கள் வந்துட்டு வறுமையாக இருந்தாங்க. அவங்க வறுமையிலிருந்து விடுவிப்பதன் மூலமாக வந்துட்டு நிலையான வளர்ச்சியை வந்துட்டு வெற்றிகரமாக வந்துட்டு இருக்க முடிகிறது அப்படின்னு வந்துட்டு இந்தியா காட்டியிருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன மீனிங்னா, 25 கோடி பேர்த்துக்கும் வந்துட்டு வேலை வாய்ப்புகள், நலத்திட்டங்களும் மற்றும் இந்த தற்சார்பு நாடாக இந்தியா மாறியுள்ளது என்பதை குறிப்பிட்டிருக்காரு. இதனால தான் பார்த்தீங்கன்னா 25 கோடி பேர் மக்கள் வந்து இந்த மாதிரி வறுமையிலிருந்து வந்துட்டு மீட்டெடுத்து விடுவிக்கப்பட்டுள்ளாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா அவங்களோட வந்துட்டு அனுபவம், அதாவது அனுபவம்னு சொல்கிறத விட ஒரு முன்னேற்றத்தின் வளர்ச்சிக்கான வெற்றி பாதையை வந்துட்டு நான் அந்த குளோபல் சவுத்து அந்த நாடுகளுக்கு இடையே வந்து ஷேர் பண்ணிக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு வந்து மோடிஜி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தற்போது குளோபல் சவுத்து நாடுகளில் வந்துட்டு தலைவனாக வந்துட்டு இந்தியா உருவாகி வருது. இந்த வளர்ச்சி பாதையில் வந்துட்டு குளோபல் சவுத்து நாடுகளையும் இந்த அந்த ஒரு நாடுகளையெல்லாம் வந்துட்டு தெரிவித்து அவங்களோட நல்லுறவு பேணுவதற்கும் இந்த மாதிரியான ஒரு பகிர்வு வந்துட்டு உள்ளே கொண்டு வராரு. இந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது அந்த நாடுகளுக்கும் இந்தியாவுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பு இதுக்கும் மேலே வந்துட்டு படிப்படியாக இன்னும் அதிகப்படியாக வந்துட்டு மேலே போகும். இப்போ இன்னொரு உரையும் வந்து சொல்லியிருக்காரு. உலகளாவிய அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு சர்வதேச அமைப்புகளின் சீர்திருத்தங்கள் செய்வது அவசியம் என்றார். இதுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த வரியை மட்டும் நல்லா படிங்க. சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தம் செய்வது அவசியம் அப்படின்னு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஐக்கிய நாடுகள் சபையில் வந்துட்டு இந்தியாவுக்கான ஒரு நிரந்தர பிரதிநிதித்துவ சீட்டு வந்து அவர் கேட்குறாரு. அதாவது 5 நாடுகள் வந்துட்டு அதில் மெம்பர் கண்ட்ரி, அதாவது பர்மனெண்ட் மெம்பர்ஸாக வந்து இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று யூஎஸ்ஏ, இன்னொன்று பிரிட்டன், இன்னொன்று பிரான்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைனா, இன்னொன்று ரஷ்யா. இந்த ஒரு 5 நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 5 பர்மனெண்ட் சீட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஆறாவது நாடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு பர்மிஷன் அந்த ஒரு பர்மனெண்ட் சீட்டு வந்து கேட்டுட்ருக்கு. அதோட ஒரு கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டெரக்டாக வந்துட்டு ஒரு மெசேஜாக சொல்லியிருக்கிறாரு. உலக அமைதி மற்றும் இந்த பாதுகாப்பு பயங்கரவாத மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தொடரும் நிலையில் மறுபுறம் சைபர் பாதுகாப்பு, கடலோர பாதுகாப்பு, விண்வெளி ஆகிய அனைத்தும் அச்சுறுத்துவதாக உருவெடுத்துள்ளது. இந்த மாதிரி ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தத்தை அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அமைதி மற்றும் பாதுகாப்பு இதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த நம்ம பாகிஸ்தான் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தீவிரவாதத்தை ஊக்குவிச்சிட்டு இருக்கிறாங்க, பயங்கரவாதத்தை ஊக்குவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் அவரும் மேற்கொள்கிறாரு. அப்புறம் தொழில்நுட்பம் வந்துட்டு முடக்கப்படுறது, ஹேக் பண்ணுறது அப்படின்னு கூட சொல்லலாம். சில நைட்டில் வந்துட்டு மால்வேரை வந்துட்டு சிப்பு இந்த மாதிரிலாம் வந்து செட் பண்ணுறது, அப்புறம் உளவு பார்க்கறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலோரங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எல்லை தாண்டிய ஒரு பிரச்சனை இருக்குல்ல, பல நாடுகளுக்கும் இடையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடலோர பிரச்சனை இருக்க தான் செய்யுது. இப்போ அது சைனாவிலேயும் வந்துட்டு கடலோர பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. இந்த ஒரு தென்சீன கடலில் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையில வந்து பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. அதையும் அவர் வந்துட்டு மேற்கொண்டு இது ஒரு இன்டைரக்ட் மெசேஜை தான் வந்துட்டு நான் அந்த ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் சேட்டலைட் இந்த மாதிரி வந்துட்டு ஸ்பை சேட்டலைட்டை வந்துட்டு விண்ணில் ஏவி உள்ள நாட்டில் வந்துட்டு இந்தியா நாட்டில் என்ன நடக்குது, அமெரிக்கா நாட்டில் என்னென்ன நடக்குது, அங்கே வந்துட்டு எங்கே பேஸ் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு உளவு தகவலை வந்துட்டு ஒரு திருட்டுறதுக்காக ஒரு ஸ்பை சேட்டலைட்டுங்கிற ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி நிறையா வந்துட்டு அனுப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் யாரை மென்ஷன் பண்ணுறாருன்னா சைனா, பாகிஸ்தான் இந்த மாதிரி நாடுகளை தான் வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு அந்த ஒரு ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாடிட்டு இருக்கும்போது. அதுக்கப்புறம் பேசின அவர் உலகத்தோட நோக்கத்துக்கேற்ப வந்து சர்வதேச அரசியலான நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா அமைதி, சுகாதாரம், ஒற்றுமை, பரஸ்பரம் நல்லுறவு, அது அப்புறம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து, வர்த்தகம், முதலீடு ஏற்ப வந்து சர்வதேச நாடுகள் வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தொழில்நுட்பத்தின் பாதுகாப்பு மற்றும் பொறுப்பான பயன்பாட்டுக்கு சீரான ஒழுங்குமுறை, இதில் வந்துட்டு பேட்டன் ரைஸு அப்புறம் மெட்டீரியல், இந்த மாதிரியான பொருளை வந்துட்டு சேஃப்டி முக்கியம், அதுக்கு வந்துட்டு சீரான ஒரு ஒழுங்குமுறை தேவை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காரு. டிஜிட்டல் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கட்டமைப்புன்னு அவர் சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா யூபிஐ பேமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரான்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா யூபிஐ இப்போ அந்த ஒரு பேமெண்ட் சிஸ்டம் போச்சு. நம்ம இங்கேருந்து இந்தியன் ருபீஸ்லேயே வந்து பே பண்ணலாம், இப்போ மலேசியாவில் பே பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு பேமெண்ட் சிஸ்டம் வந்துட்டு பகிர்ந்து கொள்ள தயார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு இந்த ஒரு டிஜிட்டல் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அதாவது இது மூலிமா வந்துட்டு தவறான விஷயங்களுக்கோ இந்த மாதிரி தவறான ஒரு கடத்தலுக்கு எதுவும் பண்ண ஒரு இந்த மாதிரியான ஒரு யூபிஐ வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்துட்டு பல பேர் வந்துட்டு ஹேக் பண்ணி அக்கௌண்ட்டில் ஹேக் பண்ணி இந்த மாதிரி பணத்தை எடுக்கிற மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருக்காரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக லெவலில் இந்த ஒரு டிஜிட்டல் பகிர்வு வந்துட்டு தயாராக தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு பொது கட்டமைப்பு, அதாவது டிஜிட்டல் பொது கட்டமைப்பு வந்துட்டு பகிர தயாராக தான் இருக்கிறாங்க. அதாவது நம்ம சொல்லப்போனால் ஈஸியாக சொல்லப்போனால் யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஒரு பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நாட்டு பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே பூமி ஒரே குடும்பம் ஒரே எதிர்காலம் என்பதில் வந்து உறுதியாக உள்ளோம் என்பதை வந்துட்டு சொல்லி உரையை முடிச்சிருக்காரு. இதில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? இப்போ ஒரே பூமின்னு நம்ம சொன்னால் one earth one family one future. இதை.